ரியலாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு அஞ்சலி அப்புறம் வந்து இந்த மாதிரி டீம்ஸுங்களோட அவங்களோட வாழ்வியல் அவங்களுடைய உச்சரிப்புகள் அவங்களுடைய சத்தங்கள் இதெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா இந்த மாதிரி படங்கள் தேவைப்படுது ரொம்ப கிளீஷவாக ஒரே மாதிரியான ஆக்ஷன் வயலன்ஸு வன்முறை ரத்தம் போயிட்டுருக்கிறப்ப குழந்தைங்களோட சத்தம் அவங்களுடைய அவங்களுடைய அந்த வயதுக்கான அந்த பருவத்திற்கான அவங்களுடைய என்ன ஓட்டங்கள் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற நாமளும் இந்த இந்த முதல் பாதியிலே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட பதினாலாவது தான் நானும் நடந்து போயிட்டே இருக்கேன் கூட சுவாரஸ்யமாக இருக்குது அந்த இன்ட்ரோல் தாடே வந்து இன்ட்ரெஸ்டி இருக்குது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பிரெத் எடுத்துகிட்டு தான் உட்காந்துருக்கோம் அடுத்தது என்ன நடக்க போகுதுங்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் சாரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை வித்தியாசம் சொன்னால் ரொம்ப வழக்கமாக பழைய வார்த்தையாகிடும் அவர் இன்னும் நாங்கள் வந்து புதிய பாதையில் அவர் எடுத்துக்கிட்ட அந்த பாதை இன்னும் தொடர்ந்து போயிட்டே இருக்கு அதற்கு முடிவே இல்லை ரொம்ப ரொம்ப லாஜிக்கலாக ஒரு ஒரு காட்சியும் அழகாக இசை மூலமாய் முத்துக்கோக்குற மாதிரி கோத்து கொண்டு போயிட்டு இருக்காரு நம்மளோட உணர்வுகளை வெரி சோல்ஃபுல் மியூசிக் ரொம்ப நீட்டாக இருக்குது ஃபஸ்ட் ஆஃப் எக்ஸ்ட்ரானரியா நீங்கள் வந்து அவருடைய பேரை மறந்தது நியாயமான விஷயம் நம்ம மெய் மறந்துடுவோம் ஒரு மியூசிக் கேட்டவங்க அப்படி மெய் மறக்கிற விஷயம் தான் திரு விமானுடைய சைலன்ஸ் ஒரு சாருக்கு நன்றி நீங்கள் டாக்டர் பிரபு சல்மான் சாரை மீட் பண்ண எதிர்பார்க்கல பசங்க சர்ப்ரைஸ் தான் அண்ட் பார்த்திபன் சாரோட சேர்ந்து வேலை செஞ்ச இந்த திரைப்படம் ரொம்ப ஒரு முக்கியமான திரைப்படமாக என்னுடைய லைஃப்பில் இருக்குது அண்ட் இந்த படத்தில் வேலை செஞ்சது ஒரு பெரிய அனுபவம் அண்ட் சாரோடைய அந்த ஒரு கொர்க் மைண்டுக்குள்ளே அவரோட மைண்டுக்குள்ளே போய் அதுக்கு வந்து ஒரு பேண்டு வச்சு வாசிச்ச ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இருந்தது ஸோ அப்படி ஒரு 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 நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு கடந்த ஒரு ஒரு எயிட் மந்த்ஸ் டு ஒன் இயராக இந்த இந்த ப்ராஜெக்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் ஸோ இந்த படத்தில் எல்லா பாடல்களும் சார் எழுதியிருக்காரு ஸோ அவருடைய எழுத்துக்கும் வந்து இசைப்படிவும் கொடுத்ததில் எனக்கு கூடுதல் சந்தோஷம் சார் சொன்ன மாதிரி தூக்கும் போது சக்ஸஸ் மீட் தாண்டி நல்ல ஒரு தேங்க்ஸ் கிவிங் ஒரு மீட்டாக தான் இதை நாங்கள் பார்க்குறோம் இத்தனை குழந்தைங்க அவருடைய எதிர்காலம் ஃப்யூச்சர் ஏன்னா ஃப்யூச்சர் ஸ்டார்ஸாக இங்கே எல்லாருமே இருப்பாங்க இந்த பதிமூணு குழந்தைங்களும் இதெல்லாம் முக்கியமாக இந்த குழந்தைங்க வந்து ஃப்யூச்சரில் அவங்க என்ன ஆனாலும் அவங்க வந்து இப்போ சொல்ல சொல்லப்போனால் இந்த இந்த நம்ம இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க படத்தில் வரக்கூடிய ஒரு உயர் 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 அதிகாரியாக ஆகலாம் இல்லாட்டி வந்து சயின்ஸ் ஃபீல்டில் ஒரு அடுத்தடுத்த இடத்துக்கு போகலாம் எஜுகேஷன் ஃபீல்டில் போகலாம் மியூசிக் ஃபீல்டில் வரலாம் ஆர்ட் ஃபீல்டில் வரலாம் பட் எந்த ஃபீல்டில் அவங்க வந்து போனாலும் அவங்க நான் சின்ன வயசில் நடித்த ஒரு படம் அது ஒரு செம்ம படம் அப்படின்ற ஃபீலிங் வந்து அவங்க அவங்களுடைய சில்ட்ரனுக்கும் அவங்க அவங்களுடைய கிராண்ட் சில்ட்ரனுக்கும் ரொம்ப பெருமையாக காட்டுற மாதிரியான ஒரு படம் வந்து நன்றி வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய அன்றி வச்சுக்கேன் சார் ரொம்ப முடியும் சார் நான் இமான் சாரை பற்றி சொல்லணும் இதான் நான் அவருடைய முதல் சேர்ந்த ஒரு படம் முதல் மாதிரி அது ரொம்ப சுவையானதாகவும் இவங்களுக்கெல்லாம் இந்த நேற்று ஒரு முதல் சாமி ஒன்று போட்டாங்க இயக்குநர்கள் சங்கத்தில் அது வந்து பயங்கர சந்தோஷம் சந்தோஷமாகளுக்கு அந்த மாதிரி இந்த படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப அமேசிங் எனக்கு இன்னும் செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்போவுமே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது என்ன நம்ம எழுதிடுவோம் எழுதிடுவோம் எடுத்துடுவோம் அது படமாக வர்றதுக்கு அதுதான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் அது என்னவா இருக்க போதுங்கிறது நமக்கு மியூசிக் தெரிஞ்சால் பரவாயில்லை நமக்கு மியூசிக் தெரியாதப்போ அது என்னவா வருன்னே தெரியாது இன்னைக்கு டைரக்ட் பண்ண தெரியும் அல்லது நடிக்க தெரியும் இசைனா என்னன்னு தெரியாது அது எப்படி வந்து சேரும்னு தெரியாது அந்த மாதிரி எந்த கவலையும் இல்லாமல் அந்த ஒரு ஏழு பாடல்கள் வரும்போதே இந்த படத்து மேலே நான் இருந்தேன் அவர்கிட்ட இந்த படம் வெளியானதுக்கப்புறம் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும் அதை விட இந்த பாடல்கள் ஒன்று ஒன்று பதிவாகும்போது அதை எடுத்துகிட்டு போய் தலையில் வச்சுக்கிட்டு அதை கொண்டாடிட்டு இருந்தேன் நான் ராத்திரி போகமாக சூத்தம் வராமல் ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய சந்தோஷத்தை சார் கொடுத்துருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றி புத்திசாங்ஸ் இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் ஒரு நாலு பேர் இருக்காங்க கால்டோல் வேல் நம்பி பாலா சுவாமிநாதன் பென்சி ஸ்ரீனிவாசன் ரஞ்சித் தண்டபாணி அப்படின்னு ஒரு நாலு பேர் இருக்காங்க என் மேலே ஒரு பயங்கர நம்பிக்கை வச்சு தான் இரவு நிலை எடுத்தாங்க மறுபடியும் இந்த படம் இந்த படத்துல நான் இன்னும் பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கான விஷயம் வந்து இன்னும் வரல அதனால முதல்ல தேங்க்ஸை கொடுத்துடலாமே பணத்தை எப்ப கொடுக்க தெரியல அட்லீஸ்ட் சின்சியரான ஒரு தேங்க்ஸை மட்டும் முதல்ல சொல்லிடலான்னு அதில் கால்வாய் வேல் தமிழ் உள்ள சொந்தக்காரங்களாம் எனக்கு இல்லை சேலத்தில் இருக்காங்க எல்லாம் படத்தை பார்த்துட்டு பிரமாதமான படம் குழந்தைங்களோட குடும்பத்தோட பார்க்குற படம் நாங்கள் அதுவே ஒரு அட்வான்ஸ் மாதிரி நான் அவங்களுக்கு திருப்பி கொடுத்தேன் இப்போதைக்கு நீங்கள் கொடுத்த படத்தில் ஸோ முதல்ல நன்றி வந்து அவங்களுக்கு அப்புறம் ஹிமான் சார் சொல்லிட்டேன் கேமிக்காரி அவர் வந்து இந்த படத்தை எவ்வளவு அழகாக ஒரு ஓவியம் மாதிரி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றி அப்புறம் இந்த தேட்டர் எம்பி திரு சுரேஷ் அவர்கள் நம்ம பேச்சில் அதை மறந்துடுவோம்

சும்மா கை காட்டுங்க இந்த கை கட்ட அவருக்கு இந்த படத்தில் டெக்னிக்கலான நிறைய ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் வந்து சால்வ் பண்ணது அப்புறம் நம்ம இந்த அளவுக்காவது இந்த படத்தை பார்க்கறோம்னா அதுக்கு பின்னாடி ஒரு முழுமையான உழைப்பு வந்து அவருது அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி அப்புறம் நிக்கல் முருகன் வந்துட்டாரா இல்ல அவர் ஒரு ட்ரெஸ் தச்சுட்டு இருக்காரு அதனால அவர் கொஞ்சம் லேட் ஆகும் அவங்க அசிஸ்டன்ஸ் யாராவது இந்த நன்றியை கொண்டு அவர்கிட்ட சேர்த்துருங்க அப்புறம் இப்படி நிறைய பேரை நம்ம இந்த படத்தில் ஒரு ஒருத்தராக சொல்லிகிட்டே வரலாம் யாருமே மறக்க முடியாத விஷயங்கள் தான் இந்த படத்தில் அப்புறம் இந்த படத்தில் என்னை வாழ வைத்த தெய்வங்கள் வந்து இந்த பதிமூணு பேர் இந்த பதிமூணு பேருக்கு நம்ம என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியாது அதனால ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு புத்தகம் மட்டுமே நான் படிச்சாப்னு நினைக்கிறேன்

அப்படி ஒரு ஒருத்தருக்காக தனித்தனியா என்னுடைய நன்றியை வந்து நான் இன்னும் நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம் முக்கியமா இந்த குழந்தைங்களோட தாய்மார்கள் அவங்க எல்லாருமே ஷூட்டிங் அப்பவும் சரி இந்த படத்தோட ஒவ்வொரு ஷோலையும் வந்து நின்று பாருங்க நிற்கிறாங்க பாருங்க கரெக்டாக இருந்தாங்க அதனால அவங்க அவங்களுடைய சந்தோஷம் தான் என்னுடைய உண்மையிலேயே இந்த படத்துல எனக்கு கிடைச்ச முதல் சந்தோஷம் இந்த பதிமையின் சந்தோஷம் பார்த்தீங்களா அதை வந்து நான் ரொம்ப பெருமையா பார்க்கறேன் சில நேரத்தில் சில படங்கள் வெளியாகவே போய்டுது அந்த தான் இந்த படம் ஒரு மூணு மாசமா ரொம்ப சிரமப்பட்டுகிட்டே இருந்தது என்னுடைய ஆசைகள்லாம் என்னென்னா இந்த முத முதல்ல நடித்த இந்த படங்களை இந்த பசங்களோட படம் வந்து வெளியாகி அவங்க அதை ஸ்க்ரீனில் பார்த்தாங்கனாவே எனக்கு பல எனக்கு லாபம் கிடைச்ச மாதிரி அந்த வகையில் நீங்கள் எல்லாரும் அவங்கள ஸ்க்ரீனில் பார்க்குறது அப்புறம் அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட நான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய ஒரு ஆள் இருக்காங்க கேட்டுமா நன்றி முக்கியம் ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான் கடைசி வரைக்கும் எப்பவுமே இருப்பாங்க அம்மா அப்பா கற்று எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் தான் அதே மாதிரி பசங்களாம் கேட்டால் என்னடா பாத்தி ஃப்ரெண்ட்ஸாகலாம் வரவே மாட்டாரு அவரு தான் படம் நடிப்பார் சொன்னாங்க ஆனால் அவர் கடைசி சின்ன சமயம் வந்தார் அந்த பசங்களை காப்பாற்றுக்காக ஒரு பையன் உள்ளே போனான் அந்த பையனும் கஷ்டப்பட்டு அம்மா அப்பா எல்லாம் போனான் அதேமாதிரி அம்மா அப்பா இல்லாண்டு வட்டப்படாதீங்க உங்களுக்கு எல்லாரும் இருக்காங்க நல்லா பாடிங்க தேங்க்யூ படத்தில் என்ன எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி ரொம்ப பிடிச்சிருந்தது அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ஜென்ரேஷனில் வந்து பாய்ஸ் பாய்ஸங்கள் சேர்ந்து நடிக்கிறதே ரொம்ப இதுவாக இருக்குது அதோட இந்த பாய்ஸ் பாய்ஸங்கள் சேர்ந்து நடிக்கும் போது அவங்களுக்குள்ளே இருக்கிற உணர்வு எல்லாமே பாசம் கோபம் எல்லாமே வந்து அவங்க வெளிப்படுத்துகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த விஷயத்தில் எல்லாமே டீம் ஒர்க் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது இந்த மூவியில வந்துட்டு என்ன பிடிச்சிருந்ததுன்னா இந்த டீனேஜ்ல வந்துட்டு எல்லாருக்குமே ஆர்வம் அதிகமாக இருக்கும் எல்லாத்துலேயுமே ரொம்ப எனர்ஜிட்டிக்காக இருக்கணும்ன்ட்டு அந்த மாதிரி தான் இதில் இவங்களுக்கு இந்த ஆர்வம் அந்த பேய போய் பார்த்தே ஆகணும் அவங்களோட அந்த பாட்டி கதையெல்லாம் உண்மையாக உண்மையாக போய் அதெல்லாம் போய் பார்க்கணும்னு நினைச்சாங்க அந்த ஆர்வம் ரொம்பவே அது ட்ரூ தான் அது எல்லாருக்குமே ஆ சாங் அதே போல இந்த மூவில வந்து ஒரு மரத்தாண்டு வந்துட்டு எலும்பு கொடுதான் தேங்க்ஸ் சொல்றேன் நல்லா இதான் பார்ப்போமோனே தெரியாது எங்களுடைய ரெஸ்பெக்ட் பண்ணி எங்களுக்கு இன்வைட் பண்ணி ஒரு பெரிய சர்ப்ரைஸே கொடுத்திருக்கீங்க நாங்கள் வந்து கன்போஸ் கான்புல் சார்பாக உங்களுக்கு வந்து தேங்க் பண்ணுறேன் நெக்ஸ்ட் இந்த படத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா ஹியூமனிட்டி நாங்கள் கண்டிப்பாக ஹியூமனிட்டியோட எல்லோரையும் பார்ப்போம் தேங்க்யூ அண்ணாண்டா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ டு ஆன் நான் வந்துட்டு இந்த மூவியில் வந்துட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணணுன்னு கற்றுக்கிட்டேன் நம்ம அந்த பையன் அயங்காடி எப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த மாதிரி நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணணும் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்காக அப்படின்னு கற்றுக்கிட்டேன் பண்டிகையில் ஐயன் ஐயங்காரின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாங்களே ஒரு கேரக்டர் அதில் வந்து எல்லோரையுமே எல்லாேருமே அவங்கள ஒதுக்கி வச்சுருந்தாங்களோ இப்போ எங் ஃப்ரெண்ட்ஸுன்றது எல்லாருமே ஒன்றா இருக்கணும்னு சொல்லிட்டு அதில் காட்டியிருந்தீங்க அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது அந்த படத்தில் ஃப்ரெண்ட்ஷிப் இஸ் கிரேட்ன்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது தேங்க் யூ எனக்கு பிடிச்சது அண்ணா இவன் இப்போ ஒவ்வொருத்தரும் சில பேர் முகத்தை பார்ப்பாங்க சில பேர் என்னடா இவன் கருப்பாக இருக்கான் சில சில முக பார்சாலிட்டி ரொம்ப காமிப்பாங்க இந்த படத்தில் வந்து கற்றுக்கிட்டேன் முகம் நிறத்தெல்லாம் பார்க்கக்கூடாது மனசு தான் பார்க்கணும்னு சொல்லி எங்கள் கூட்டு வந்து படம் பார்க்க வச்சு எல்லாருக்கும் தேங்க்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம வெற்றி போயணும்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம தோல்வி பட்டிருப்போம் அந்த மாதிரி நான் இந்த படத்தில் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட இருக்கிறப்ப தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்க முடியும் ஆனால் கூட சேர்ந்து போகிறதும் நல்லதாக இருக்கணும் நல்ல விஷயத்தில் கற்றுக்கணும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும் நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கணும் தேங்க்ஸ் நீங்கள் இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்தது அதில் முக்கியமான விஷயம் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸுங்க நிறையா இருந்தாங்க ஒரு ஃப்ரெண்டு இல்லைனாலும் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் துடிச்சு போனாங்க ஃப்ரெண்ட்ஸில் எப்படியாவது கண்டுபிடிக்கணு இந்த சயின்டிஸ்டை பற்றி எப்படி சொல்ல எப்படியாவது முயற்சி பண்ணி நம்ம தற்கொலை இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்டை கண்டுபிடிக்கணும்னு முயற்சி பண்ணாங்க எனக்கு இந்த ஒரு விஷயம் புரிஞ்சுது ரொம்பவே பிடிச்சிருந்துது இந்த படம் நல்லா இருந்துச்சு இந்த படத்தில் பிடிச்சது வந்து என்ன கற்றுக்கணும் அப்படின்னா மற்றவங்களை வந்து ஒரு மாதிரி பேசக்கூடாது அவங்கள கருப்பாக இருக்காங்க அவங்க வந்து குள்ளமாகறாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம கூட சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லிட்டு நினைக்கணும் ஸோ அதனால எல்லாருக்கூடையும் ஜாலியாக பேசணும் எல்லோரும் நம்ம கேங்கில் சேர்த்துக்கணும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது ஈரோ கேரக்டரும் ஈரான கேரக்டரும் ரொம்ப எனக்கு அவன் வந்து நடிச்சிருந்து பிடிச்சிருந்துச்சு அப்புறம் அந்த அக்காங்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு படம் நல்லா இருந்துச்சு ஒரு பையன் வந்து அந்த படத்தில் என்ன பண்ணான்னா எல்லாரும் தொலைஞ்சு போயிட்டே இருக்கிறாங்க அப்புறம் என்ன பண்ணா அவன் டெஸ்ட் பண்ணான் போய்ட்டு ஒளிஞ்சிக்கிட்டு மற்றவங்களை தேட வைத்தான் ஆனால் அவங்க ஃப்ரெண்டுங்க என்ன பண்ணாங்க வந்து டக்குன்னு தேடுறாங்க அவன் சொன்னால் நீ ஏன்டா இங்கே வந்து ஒளிஞ்சிருக்க இல்லைடா நானும் எல்லாரும் தொலைஞ்சு போயிட்டே இருக்கிறாங்க அப்போ நான் தொலைஞ்சா நீங்கள் வந்து தேடுவீங்களா அப்படின்னு நான் டெஸ்ட் பண்ணேன் டெஸ்ட் பண்ணக்கூடாது நம்ம ஃப்ரெண்டுங்க எல்லாமே அவங்க நம்ம அழுதாலும் ஒரு கஷ்டத்தாலும் ஜாலியாக இருந்தாலும் ஷேர் பண்ணிப்பாங்க அதுமாதிரி தேடுவாங்க அந்த நம்பிக்கை தான் ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு இதில் பிடிச்சிருந்தது இவங்க எல்லாரும் மொத்தமாக ஒரு டீமாக இருந்தது எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஒரு பையன் போய் ஒரு இடத்துல ஓஞ்சானா அப்ப வந்து காணும்னு பதர்னது எனக்கு அதுல அந்த யோகி பாபு இருக்காங்களே அவங்க வந்து ரொம்ப காமிப்பானாங்க உங்க கூட அதுக்காக அதுக்காக நீங்க வீலிங்கெல்லாம் தூக்கி அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்புறம் அந்த அக்கா அண்ணா எல்லாம் டான்ஸ் ஆனா தெல புடிச்சுது வெரி குட் வெரி குட் வெரி குட் थैंक यू இந்த பர்ற நான் புடிச்சுது நான் இந்த பர்ற நான் புடிச்சுது அங்க ஒரு நிமிஷம் சையர்பட்டி எல்லையா சாய்றேன் எல்லாரும் காஞ்சிடுறான்